அனைவருக்கும் வணக்கம் இந்திய தேர்தல் ஆணையம் வழங்கப்பட்டுள்ள கணக்கீட்டு படிவம் எப்படி பூர்த்தி செய்கிறதுன்னு பார்க்கலாம் இதில் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஒன்பது களம் இருக்கும் அது இப்போ இருக்கிற ஓட்டர் ஐடி வச்சு ஃபில் பண்ணணும் பிறந்த தேதி ஆதார் எண் கைபேசி எண் தந்தையின் அல்லது பாதுகாவலர் பெயர் தந்தையின் பாதுகாவலர் வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் தாயாரின் பெயர் தாயாரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டையின் இருப்பின் அடுத்து துணைவரின் பெயர் இருந்தால் அது ஃபில் பண்ணுங்க இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு அதை விட்டுறலாம் அடுத்து துணைவரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டையின் அதுவும் வந்து அது இருந்துச்சுன்னா எழுதுங்க அப்படி இல்லாட்டி வேண்டாம் இது ஒன்பது களமும் அனைவருக்கும் பொதுவானது எல்லாரும் இதையே நிரப்ப வேணும் கீழே இருக்க ரெண்டு களமில் தான் ஒரு சில தெளிவுகள் உங்களுக்கு தேவைப்படுது இது எல்லாரும் ஃபில் பண்ணதுக்கப்புறம் அந்த ஃபார்மோட இடப்பக்கம் வந்துடுங்க இது யாருக்கு அப்படின்னா நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு இது ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிய வேண்டியது உங்களுடைய பழைய எப்பிக்கில் இருக்கிற அந்த சட்டமன்ற தொகுதியின் பெயர் பாகமேன் வரிசைன்னு உங்களுக்கு தெரியணும் ஸோ இந்த வெப்சைட் குள்ள போய் அது கேட்குற அந்த சட்டமன்றம் என்ன சட்டமன்றமோ அதை போட்டு ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிக் கேட்கும் மாவட்டம் அதை போட்டுட்டு சட்டமன்ற தொகுதியின் பெயர் போட்டுருங்க அதுக்கு கீழே உங்களோட அடையாள அட்டை நம்பர் தெரிஞ்சதுன்னா அதை டைப் பண்ணுங்கள் தெரியலங்கிற பட்சத்துக்கு பெயர் போட்டாவே போதும் பெயர் போட்டு ஆணா பெண்ணா அப்படிங்கிறதையும் நீங்கள் அந்த இடத்துல டைப் பண்ணிடுங்க டைப் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ரைட் சைடு வந்தீங்கன்னா அங்கே ஒரு கேப்சாக இருக்கும் அதையும் பார்த்து அதை அப்படியே டைப் பண்ணிடுங்க டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பழைய சட்டமன்ற தொகுதியின் எண் பாகம் எண் வரிசை எண் இது எல்லாமே வந்துடும் அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க நோட் பண்ணி வச்சுட்டு இப்போது மேலே அந்த ஃபார்மில் கீழே லாஸ்ட்ல அது எழுதிருங்க சட்டமன்ற தொகுதியின் எண் பெயர் பாகம் வரிசை எண் இது எல்லாமே எழுதிருங்க இது எழுதி முடிச்சோடன மேலே அவங்க என்னென்ன கேட்டிருக்காங்களோ வாக்காளரின் பெயர் வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் உறவினர் பெயர் இந்த மாதிரி எல்லாம் கேட்டிருக்க அதை ஃபுல்லாக ஃபில் பண்ணிடுங்க இது வந்து நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் இது ஃபுல்லாக ஃபில் பண்ணிடணும் நீங்க நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருந்தால் இந்த இடப்பக்கம் உள்ளதை உங்களோட பழைய ஐடி கார்டு வச்சு ஃபில் பண்ணிடுங்க இதற்கடுத்து அந்த ஃபார்மோட ரைட் ஹேண்ட் சைடு அதாவது வலப்பக்கம் வந்துருங்க இது யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நாற்பது வயதுக்கு கீழ் உள்ளவர்கள் அந்த ஃபேமிலியில அப்பாவது லெஃப்ட் சைடு பண்ணிட்டீங்க மகனோடது பணவோ ரைட் சைடு பண்ணுவீங்க இல்லைங்களா அது ஒன்றுமே பண்ண வேண்டாம் அப்பா லெஃப்ட் சைடு பண்ணார் இல்லையா அந்த பர்டிகுலர்ஸ் அப்படியே எடுத்து இவங்க அந்த ரைட் சைடில் ஃபில் பண்ணிடணும் அவங்க அப்பாவுதோ அம்மாவுதோ அப்படியே எடுத்து ரைட் சைடில் ஃபில் பண்ணிட்டு கீழே சைன் போட்டுருங்க சைன் போட்டு மேலே உங்களோட ரீசன் ஃபோட்டோ அதையே வந்து அட்டாச் பண்ணி உங்க பிஎல்ஓ கிட்ட சப்மிட் பண்ணிருங்க உங்கள் வயது நாற்பதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா மேலையும் இடப்பக்கமும் ஃபில் பண்ணணும் உங்க அதே உங்க வயசு நாற்பது வயசுக்கு உள்ள இருந்துச்சு அப்படின்னா மேலையும் அது நேர் கீழையும் ஃபில் பண்ணணும் தேங்க்யூ